நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கம். மற்றொரு சங்க பலகையின் ஒரு அங்கமாகிய சந்திப்பு பகுதியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற பல்வேறுபட்ட இலக்கிய துறை சார்ந்து இருப்பவர்களையும் எழுத்தாளர்களையும் உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சார்ந்த சிறியதொரு நேர்காணல் பகுதியாகவும் தான் இப்பகுதி தொடர்ச்சியாக அமைந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார் கரவையூர் செல்வம் என்று அழைக்கக்கூடிய செல்வரட்னம் அமலமரி தியாகிகள் தான் இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலே வந்து அஹ் இந்த எங்களுடைய அழைப்பினை ஏற்றி இங்கு வருகை தந்தமைக்கு முதலில் வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி ஃபாதர்.
உங்களுக்கும் நன்றி.
அஹ் எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கின்றீர்களா?
அது கஷ்டமான கேள்வி. வயசோடு சில வருத்தங்கள், மற்றபடி நல்லா இருக்கும்.
அஹ் இப்ப அண்மை காலமாக உங்களுடைய இந்த வாழ்க்கை பயணம் பற்றி சொல்லுங்க. எப்படி போகுது உங்களுடைய வாழ்க்கை?
என்னுடைய வாழ்க்கை வந்து நான் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு இருபத்தாறுல ஒரு குருவாக வந்த நான். ஆனால் அப்போவே எனக்கு ஒரு எழுத்தில் ஒரு ஆர்வம் இருந்தது, எழுத வேணுமென்று. அப்போ குறுமடத்திலே நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு அவர்கள் வேண்டிய அனுமதி தந்தார்கள். பிறகு அதிகமாக கட்டுரைகள் தான் எழுதி கொண்டு வந்தேன். என்னுடைய இப்போ நீண்ட நூல்கள் எழுத இல்லை. முதல் நூல் என்று சொன்னால் எங்களுடைய சபையின் நிறுவனரை வச்சு புரட்சியாக மறுமலர்ச்சியாக இருந்தது. அதுதான் என் முதல் சின்ன நூல். இப்போ இது புரட்சியில் பூத்த பூ என்ற ஒரு நூல். அது ரெண்டாவது எடிஷனும் வந்துட்டுது. அதுதான் பெரிய நூல் என்று சொல்லலாம். அது கிட்டத்தட்ட எழுபதுகளில் வந்தது. அதன் பிறகு என்னுடைய நான் வானொலியில் பணியாற்றி கொண்டிருந்தேன். நான் புதிய உலகம் என்ற ஒரு நிகழ்ச்சி, அதில் நான் கொடுத்த உரைகள் எல்லாத்தையும் தொகுத்து காற்றில் கலந்தவை என்ற ஒரு நூலை பப்ளிஷ் பண்ணேன். அது ஒரு தொகுப்பு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய நூல் என்று சொன்னால் இதுதான் மாறிய எனது பாதை மாற்றியவர் யாரோ. அதில் என்னுடைய சுய கதையை எழுதியிருக்கிறேன். ஆரம்பத்தில் சாப்டர் ஒன் ஏழு ஒன்று என்று சொன்னால் அதில் என்னுடைய கதை இருக்குது. அந்த கதையில் விரிவாக என்னுடைய வாழ்க்கை பயணத்தை ஓரளவு எழுதியிருக்கிறேன். அது எழுதிய கொண்ட காரணம் என்று சொன்னால் என்னுடைய எழுத்து என்னுடைய வாழ்க்கையோடு ஒன்றி போகுது. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஒன்று ஏற்பட்ட காரணத்தினாலே அந்த மாற்றத்திலிருந்து நான் எல்லாத்தையும் அந்த மாற்றத்தினுடைய நோக்கில் தான் பார்க்க ஆரம்பித்தேன். அதான் அந்த உலகியல் ஆன்மீகம் என்று எழுதுகிற காரணம். இந்த ஆரம்பம் நான் தொடர்பியலில் தான் கூட இன்ட்ரெஸ்ட் இருந்து அதில் தான் நான் படித்தேன். நான் அதிலிருந்து மாறியதான் உளவியல். உளவியலில் கொஞ்சம் ஆழமாக போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதுக்கு படிக்கணும் போல ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சோம்னா கொஞ்சம் ஆழமாக போனேன். ஆழமான உளவியலை போகிற பொழுது அந்த ஆழத்திலே ஆன்மீகத்தை கண்டேன். ஆகவே என்னுடைய அதன் பிற்பாடு நான் எழுதிய அனைத்து கட்டுரைகளும் இந்த நூலும் ஒரு உளவள ஆன்மீகம், சைக்கோ ஸ்பிரிச்சுவாலிட்டி. இது உலகிலே ஒரு புதிய துறை. நான் மட்டும்தான் எழுதினான் என்று இல்லை, மற்றவர் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் தமிழிலே இப்படி ஒரு நூல் வரை இல்லை. உளவள ஆன்மீகம், உளவள ரீதியாக ஒரு ஆன்மீகத்தை தேடுதல். அந்த தேடலில் போகிற பொழுதுதான் மதங்களை மேவிய ஒரு ஆன்மீகம் என்று, ஆன்மீகத்தை மதங்களுக்குள்ள நாங்கள் கட்டுப்படுத்த முடியாது, அது மதங்களை மேவிய ஒன்று. அதனால தான் நான் பிரபஞ்சத்து ஆன்மீகம் என்று பேசவும் எழுதவும் ஆரம்பித்தேன். அது ஒரு கட்டுரை, ஒரு இயல், ஒன்பதாவது இயல் வந்து பிரபஞ்சத்து ஆன்மீகத்தை நான் என்னுடைய வாசகர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். அதில் எழுதுறதுக்கு நிறைய உண்டு. குறிப்பாக சொன்னால் இதான் என்னுடைய எழுத்துத்துறை அனுபவம், அந்த வரலாறு.
நிச்சயமாக. அதே நேரத்தில் வந்து ஃபாதர், இன்னும் ஒரு கேள்வி கூட, நீங்கள் ஒரு அடிகள் அடியலார், அதாவது அடிகளார், இவ்வளவு காலம் வந்து உங்களுடைய துறையை வந்து நீங்கள் உங்களுடைய பணிக்காகவே வந்து அர்ப்பணித்திருக்கின்றீர்கள். வயதை வந்து நான் கூறலாமா தெரியவில்லை, எண்பத்தி ரெண்டு வயது கடந்துமே வந்து உங்களுடைய இந்த பாதையில் வந்து இறை பணிக்காக வந்து அர்ப்பணித்திருக்கின்றீர்கள். அதிலே வந்து இந்த எழுத்துத்துறை வந்து எவ்வாறாக உங்களுக்குள்ளே வந்து உள்நுழைந்தது? அதனுடன் சேர்த்து வந்து எழுத்துத்துறையிலுமே வந்து நீங்கள் கவனம் செலுத்துவதற்கு நேரம் போதுமானதாக இருந்ததா?
உள்ளதை சொல்ல வேண்டுமானால் என்னுடைய எழுத்து ஆர்வம் நான் குறும்பட மாணவனாக இருந்த பொழுதே ஆரம்பித்தது. அப்பொழுது ரெண்டு சிறிய நூல்கள், நூல்கள் என்று சொல்ல முடியாது, சிற்றேடுகள் ரெண்டு வெளியிட்டு நான் குருத்துவ மாணவனாக இருந்த பொழுது, ஒன்று வந்து ஞாயிறும் வேலையா, இந்த போயா நாளை இன்ட்ரோடியூஸ் பண்ண பொழுது கத்தோலிக்க திரு அவையில் ஒரு பெரிய கேள்வி, ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வேலை செய்யலாமா? ஏனென்றால் பொதுவாக அது மட்டும் அன்று மட்டும் இந்த போயாவை இன்ட்ரடியூஸ் பண்ண மட்டும் ஞாயிறு ஓய்வு நாளாக கருதப்பட்டது. அது கத்தோலிக்க மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நாள். இப்போ அன்றைக்கு வேலை செய்யலாமான்னு ஒரு பெரிய கேள்விக்குறி வந்த பொழுது என்னுடைய பேராசிரியர், விவிலிய பேராசிரியருடைய கட்டுரைகளை பார்க்க எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது, தமிழ்லேயும் எழுத வேண்டும் என்று. அதான் ஞாயிறு வேலை ஒரு சிற்றேடு. இப்போ உழவர் நான் விவிலியத்தை படித்த பொழுது எனக்கு ரெண்டு ரெண்டு பேராசிரியர் இருந்தார்கள். அவர்கள் ரெண்டு பேருடைய உரைகளை கேட்ட பொழுது, விரிவுரைகளை கேட்ட பொழுது, இதை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும், எங்களுக்கு மட்டும் இருந்தால் போதாது என்று சொல்லித்தான் முதலாவது நூல் சிற்று, அதுவும் ஒரு சிற்றேடு தான். அது வந்து ஒரு புரட்சிகரமான நூலாக வந்தது. ஏன் காரணம் என்றால் மக்களுக்கு அது தெரியாது, நாங்கள் விவிலியத்தை எப்படி படிக்கிறோம் என்று. அன்று தொற்று நான் எழுதி கொண்டு தான் வாரேன்.
ஆரம்பத்திலே என்னுடைய பணி முக்கியமாக ஆன்மீக பணியாகத்தான் இருந்தது, மதம் சார்பட்டது. ஆகவே ஓய்வு நேரங்களிலே கட்டுரை எழுதி கொண்டிருந்தேன். நான் உளவியல் படிக்க ஆரம்பித்த பொழுது, விசேஷமாக உளவியல் ஆழமாக சென்ற பொழுது என்னுடைய துறை பணித்துறையாக மாறிவிட்டது. அது கவுன்சிலிங்காக வந்தது, உளவள துணை. இப்போ கவுன்சிலிங் தான் என்னுடைய முக்கிய பணியாக மாறிச்சு. அந்த ம மக்களுடைய தேவை அப்படி இருந்தது. அது விசேஷமாக போர் பின்னணியில் பார்க்குற பொழுது மக்களுக்கு அது ஒரு பெரிய பாரிய தேவையாக இருந்தது. அப்போ சாந்தியத்தை நிறுவியவர்களுடன் நான் ஒருவர். ஏற்கனவே இருந்தது, ஆனால் அது ஒரு உளவள துணை சாந்தி சாந்தியமாக மாற்றியதில் நானும் ஒரு ஆள். அதிலிருந்து மற்றவர்களை பயிற்றுவிக்க ஆரம்பித்தோம். ஆகவே என்னுடைய பெரும்பான்மையான நேரம் உளவள துணையும் உளவள சிகிச்சையிலும் தான் சென்றது. ஆன்மீக பணி அதுதான் என்னுடைய பணியாக நான் மாற்றிக்கொண்டேன். அதில் இருந்து தான் பிறகு ஒரு உளவள ஆன்மீகம் ஆரம்பித்தது. ஏன்னா நான் நான் ஏற்கனவே சொன்னது போல உளவியலில் நீங்கள் ஆழமாக செல்வீர்கள் இருந்தால் டெப்த் சைக்காலஜி, கால் ஜுங்கனுடைய அது ஆன்மீகம் ஒன்று கட்டாயம் வந்தே ஆகும் ஆழமாக சென்றால். அதில் இருந்தால் இப்படி என்னுடைய பணி. ஆக நேரம் இருக்கான்னு கேட்டால் என்ன முழு நேரம் இப்போ அதெல்லாம் போகும்.
முழு நேரத்தையுமே வந்து ஆன்மீகத்திற்குள்ளேயும் அதே நேரம் எழுத்துத்துறையின் அதே நேரம் உளவளத்துறையும் துறையின் பாலும் வந்து செலுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள் ஃபாதர். அது சொல்லுவதற்கும் வந்து எனக்கு வயது காணாது, இருந்தாலுமே வந்து பலருமே வந்து இந்த வயதில் எல்லாருமே ஓய்வு தான் எடுப்பார்கள். ஆனால் நீங்கள் வந்து ஓய்வெல்லாம் இல்லாமல் வந்து இன்று வரையிலேயுமே வந்து ஓடிக்கொண்டிருக்கின்றீர்கள். அது இன்னும் உங்களுடைய பணி அடுத்தடுத்த பாகங்களும் வந்து வெளிவர வேண்டும். இன்னும் இந்த ஆன்மீகத்திற்கான தேடல் எங்களுடைய மக்களிடத்தே அதிகம் வேணும். அந்த தேடல் அவர்களுக்குள் அதிகம் வந்தால்தான் வந்து தற்பொழுது எங்களுடைய சமூகத்தில் இருக்கின்ற இந்த சமூக புரள்வான நடத்தைகள் எல்லாம் மாற்றம் வரும். அதிலிருந்து எங்களுடைய மக்களுமே வந்து வெளியில் வருவதற்குமே வந்து ஒரு இந்த ஆன்மீக தேடல்கள் சிறந்த ஒரு பயணமாக இருக்கும். ஆகிய வந்து நாங்களும் எங்களுடைய நிகழ்ச்சியின் சார்பிலும் கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் நீங்கள் இந்த ஆன்மீகத்தை வந்து வளர்ப்பதற்கான பல நூல்களையும் வந்து அஹ் இவ்வாறான வடிவில் வந்து கொண்டு வர வேண்டும். சரி ஃபாதர், அப்படி இருக்கக்குள்ள வந்து நீங்க இந்த ஒரு எழுத்துத்துறை சார்ந்து இவ்வளவு காலத்திலும் நீங்கள் எதிர்நோக்கிய சவால்கள் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
சவால்கள் என்று சொல்லி நான் எதையும் சந்திக்க இல்லை. அதாவது சவால்கள் என்று சொன்னால் தடையாக பார்த்தால் ஒரு தடையும் எனக்கு இருக்க இல்லை. ஆனால் என்னுடைய எழுத்து பெரும்பாலும் கத்தோலிக்க அவையில் ஏடுகளில் தான் வெளிவந்தது ஒழிய ஒரு ஒரு சில கட்டுரைகள் மட்டும்தான் வீரகேசரி அல்லது தினகரன் அல்லது தினக்குரல் போன்ற பத்திரிகையில் வெளிவந்தது. நான் ஆரம்பத்தில் என்னுடைய உரைகள் கொழும்பில் செய்த பொழுது வீரகேசரி நிறைய பப்ளிசிட்டி அதுக்கு தந்தது. ஆனால் கட்டுரை என்று வர்ற பொழுது பெருசாக வீரகேசரியிலையோ அல்லது தினக்குரல்லையோ அல்லது தினத்தந்தி தின தின தினகரன்லையோ வர இல்லை. அது ஒரு சவாலா இல்லையா, அது அவர்கள் அதை விரும்பவில்லையா, அல்லது அதுக்கு அவர் இடம் கொடுக்கவில்லையா, இல்லை நான் அதை பெர்சூ பண்ண இல்லையான்றது ஒரு சந்தேகம். அதை நான் சவாலாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் எழுதுறது எழுதுறது தான், அந்த எழுத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றது ஒரு இன்னும் ஒன்று.
அதுதான் சவால் என்று சொன்னால் அதுதான் ஒரு சவாலாக இருக்கலாம். ஆனால் மற்றபடி என்னுடைய எழுத்துக்கு எந்த தடையும் வர இல்லை. இந்த நூலை வெளியிட்ட பொழுது எங்களுடைய யாழ் ஆயர் ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் அவருடைய அழைத்திருந்த நான் சீஃப் கெஸ்டாக. அப்போ அவர் அதில் ஒரு சொன்ன ஒரு வசனம் மிகவும் முக்கியமான வசனம். அவர் அதில் என்ன சொன்னார் என்று சொன்னார், அதை நான் அவர் எதிர்பார்க்கேன். அப்படி அவர் ஒரு மேடையில் பலர் முன்னிலையிலே அப்படி அவர் சொல்லுவார், நான் எதிர்பார்க்கேன், ஆனால் வரவேற்றேன். அவர் என்ன சொன்னார்னு சொன்னார், கத்தோலிக்காவே கொஞ்சம் அமைப்பு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான அமைப்பு, அதில் சட்டத்திட்டங்கள் உண்டு, அதை மீறி போக முடியாது, அதுக்கு அங்கால போய் சிந்திக்க முடியாது, அதாவது think out side the box. அது ஒரு சவால், நிச்சயமாக ஒரு சவால். ஆனால் என்னுடைய சிந்தனை அதிகமாக அவுட் சைட் the பாக்ஸாக தான் இருந்தது. அப்போ அவர் சொன்னார், இது ஒரு கட்டுக்கோப்பான திருச்சபை, ஒழுங்கு ஒழுக்கங்கள் உண்டு, ஒழுங்குகள் உண்டு, அதை மீறி போபவர் ஒரு சிலர் தான், மீறி போகக்கூடாது என்று அவர் சொல்லி, அதான் ஒரு முக்கியமான செய்தி. மேவி போவர் ஒரு சிலர் தான். அதுக்கு தனிநாய் அடிகள் எடுத்து காட்டினார் உதாரணம். தனிநாய் அடிகள் ஒரு குருவானவராக இருந்தாலும் முழுக்க தமிழ் இலக்கியத்துக்கே தன்னை அர்ப்பணித்து வருவார். அதை நிறைய நிறைய பங்கு பங்களிச்சிருக்கிறார் தமிழ் இலக்கியத்துக்கு. அதற்கடியாக அது சவரிமுத்து என்று சொல்லி இந்த திருமறை கலாமன்றத்தை நிறுவினவர். அவர் அதிகமாக நாடகங்களில் தான் தன்னுடைய முழு பணியை ஆரம்ப காலத்தில் ஒரு குருவாக இருந்து பணி செய்தவர். தன்னுடைய எஞ்சிய காலத்தில் பின் பிற்காலத்தில் நிறைய கலைக்கென்றே தன்னை அர்ப்பணித்து வருவார். அவருடைய கலை எல்லா இடமும் வெளிநாடுகளுக்கும் சென்றிருக்கு. அவரும் கொஞ்சம் வித்தியாசமாக சிந்திக்க ஆரம்பித்தபடினா தான் தன்னை கலைக்கு தன்னை அர்ப்பணிக்க முடிஞ்சது. ஆனால் அவரை யாரும் தடை செய்ய இல்லை. அதுக்கு ஆதரவு இருந்தோ என்னவோ தெரியாது, ஆனால் தடை செய்ய இல்லை. இப்போ மூன்றாவதாக என்னுடைய பேரை சொல்லித்தான் சொன்னார். அப்போ அவுட் சைட் the box thinking கத்தோலிக்க திருவையில் ஒரு சவால். ஏன்னு சொன்னால் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த நூலையும் எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்களா என்பது ஒரு சந்தேகம். விசேஷமான நூலில் எழுதப்பட்ட சில விடயங்கள் நான் ஏற்றுக்கொள்ளுதல் என்ற ஒரு இயல் இருக்குது, அடையாளம் என்ற ஒரு இயல் இருக்குது, பிசாசு என்ற ஒரு இயல் இருக்குது, false self and true self, பொய்யான நான் உண்மையான நான் என்ற ஒரு சாப்டர் இருக்குது, மற்றது அடையாள பிரச்சனை என்று இருக்குது. அவையெல்லாம் ஒரு உளவியல் ரீதியாக அணுகப்பட்ட சாப்டர்ஸ் தான். இதை கத்தோலிக்க திருவாவையில் எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா என்பது ஒரு கேள்விக்குறி. ஏனென்று சொன்னால் நாங்கள் ஒரு அமைப்புக்குள்ளே சிந்திக்க பழகினவர்கள். இன்றைய காலமே நான் அதை பற்றி தான் சிந்தித்து கொண்டிருந்தேன். ஒரு அமைப்புக்குள் சிந்திக்க பழகினவர்கள், ஒரு அமைப்புக்குள் தான் சிந்திக்க வேண்டும் என்று பழகினவர்கள். வெளியால போய் சிந்திப்பது அல்லது புறத்தை போய் சிந்திப்பது, அந்த சிந்தனை கத்தோலிக்க திருஅவையிலே சில கேள்விக்குறிகளை கொண்டு வரலாம். கத்தோலிக்க திருஅவையிலே உள்ள இந்த சிந்தனை ஏற்றுக்கொள்ளலாமா இல்லையான்ற ஒரு சவால். அப்படி கொத்த சவால் இந்த நூலில் நிச்சயமாக இருக்கு.
தெளிவாக இருக்கு. அப்படி கொத்த சவால்கள் சந்தித்து தான் இருக்கிறேன். ஆனால் ஒருவரும் இதுவரை என்னை தடை செய்ததாக இல்லை, அல்லது நீ எழுதக்கூடாது என்று சொல்லியதாக இல்லை. அதற்காக நான் கத்தோலிக்க திருஅவைக்கு நன்றி கூறுகிறேன். என்றால் இதுவரை ஒரு ஆயிரம் ரூபாய் அல்லது எனக்கு முதல் மேலே இருக்கிற முதலாளிகளோ எழுத எழுதக்கூடாது, இது தவிர்க்கப்பட வேண்டும் என்று நிச்சயமாக சொல்லியதில்லை. அதை நான் ஒரு ஆதரவாகத்தான் ஏற்றுக்கொள்கிறேன்.
நிச்சயமாக ஃபாதர், இதனுடன் இணைந்ததான் வந்து இந்த ஒரு இறுதி கேள்வியாக கூட, என்னதான் நாங்கள் சவால்களை சந்தித்தாலுமே வந்து எங்களுடைய விருப்பத்துறையின்பால் வந்து இன்றைய காலத்திலும் வந்து பயணித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். இருந்தாலுமே வந்து உங்களுடைய இந்த ஒரு பயணத்திற்கு ஆதரவாக பலருமே இருந்திருப்பார்கள், கை கொடுத்திருப்பார்கள், பக்கபலமாக நின்றிருப்பார்கள். அவர்கள் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
என்னுடைய கருத்தரங்கள் கருத்தரங்கள் தான் இவற்றை பெரும்பாலும் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது இந்த கருத்தரங்களை பங்கு கொள்கிறவர்கள் துறவிகள், குருக்கள், இல்லறத்தோர். இப்போ கிட்ட இப்போ ஜனவரியில் தான் இந்த பொங்கல் விடுதலைக்கு பொங்கல் விடுதலை நாட்களில் கொழும்பிலிருந்து ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சி இல்லை இருபது பேர் வந்திருந்தார்கள். ஆணும் பெண்ணும் திருமணம் செய்தவர்கள், தங்களோட தொழில்துறையில் ஈடுபட்டவர்கள். அவளை மூன்றாம் முறையாக நான் கருத்தரங்களை சந்திக்கிறேன். அவர்களுடைய நான் இந்த செய்திகளை சொல்கிற பொழுது அவர்களுக்கு ஒரு புது புதிய செய்தியாக தான் இருக்கும். ஆனால் ஏற்றுக்கொள்கிறார்கள். இது போதாது, இன்னும் விளக்கம் தேவை என்று சொல்வார்களே ஒழிய இது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி எதிர்த்தவர்கள் அல்ல. அப்படி ஒரு ஆதரவு இருக்குது. துறவிகள் குருக்களுடைய குறித்து செய்கிற பொழுது அவர்களுக்கும் ஒரு கேள்விக்குறி எழும், இது சரியா பிள்ளையா, இது கத்தோலிக்க திரு அவைக்கு புறம்பான சிந்தனையா? ஆனால் ஏற்றுக்கொள்கிறவர்கள் இருக்கிறார்கள். அந்த ஏற்றுக்கொள்கிறவர்களை நான் எனக்கு ஆதரவாக தான் பார்க்குறேன். இது எனக்கு ஆதரவு என்று சொல்கிறதை விட என் கருத்துகளுக்கு ஆதரவு தான் முக்கியம். எனக்கு ஆதரவு தேவையில்லை. இந்த கருத்துகள் மக்களிடையே ஏற்றுக்கொள்ள முடியுமா அல்லது இந்த கருத்தை எடுத்து செல்வீர்களா என்பது இன்னொரு கேள்வி. இப்போ நான் இவர்களுக்கு சொன்ன முக்கியமான செய்தி, இந்த கொழும்பிலிருந்து வந்த இல்லறத்தவர்கள், நீங்கள் இந்த செய்தியை மற்றவர்களுக்கு கொண்டு போக வேண்டும். உங்களோட பிள்ளைகளுக்கும் சரி, நீங்கள் வேலை செய்யும் தளங்களிலும் சரி, சிலர் ஆசிரியர்களாக கடமையாற்றுகிறார்கள், ஆசிரியர்களாக கடமையாற்றுகிறார்கள். நீங்கள் மாணவ மாணவிகளுக்கு எடுத்துக் செல்லுங்கள். எங்களுடைய எதிர்காலம் ஆன்மீகத்தில் இருக்க வேண்டிய மதத்தில் இல்லை என்பது என்னுடைய திட்டவட்டமான ஒரு சிந்தனை. மதம் வந்து எங்களை ஒரு கட்டுக்கோப்புகளை வளர்த்தது சரி, ஆனால் மத துவேஷங்களை வளர்த்துருக்கு. எந்த மதம் உன்னுடைய மதம், என்னுடைய மதம் உன்னுடைய மதம் என்று ஒன்று இல்லை. நீங்கள் அதை மேவி செல்ல வேண்டும் ஒரு ஆன்மீகத்துக்கு. அப்போ தமிழ் சமுதாயத்துக்கு தேவை, எதிர்கால சமுதாய சம் தமிழ் சமுதாயத்துக்கு தேவை மதங்கள் அல்ல, மதங்களை மேவி ஒரு ஆன்மீகம் என்பதில் உறுதியாக நிற்கிறது. அதற்கு இதுவரை ஆதரவு ஒரு மறைமுகமாகவும் நேராகவும் கிடைத்திருக்கு. ஆனால் எதிர்த்தவர்கள் யாரும் இல்லை என்றுதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்புகிறேன்.
நிச்சயமாக ஃபாதர், இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டும் நிறைய விடயங்கள் எங்களுடன் வந்து பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். தொடர்ச்சியாக அடுத்த வாரமுமே வந்து நாங்கள் உரையாடுவோம். அதற்கு முன்னர் வந்து இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டமைக்கும் வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஃபாதர். நன்றி.
நன்றி.
நல்லது நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேர்களே.